தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உப்பாறு அணைக்கு தண்ணீர் தருவதாக தெரிவித்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள உப்பாறு அணைக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து பி திட்டத்தில் உபரி நீரை திறந்துவிட வலியுறுத்தி அப்பகுதி விவசாயிகள் தலைவர் அர்ஜுனன் மற்றும் நிர்வாக உறுப்பினர் சிவக்குமார் தலைமையில் பலகட்ட போராட்டம் நடத்தி வருகின்றனர் குறித்து மாவட்ட நிர்வாகம் விவசாயிகள் தரப்பை பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்து கடந்த மாதங்களில் நான்கு முறையும் கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டது இதனால் ஆவேசமடைந்த விவசாயிகள் உப்பாறு அணையின் உட்பகுதியில் இறங்கி அங்கு பந்தலிட்டு இரவு மற்றும் பகலாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் நான்காவது நாளாக ஈடுபட்டு வந்தனர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த விவசாயிகளை வருவாய்த்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு இன்று அழைத்தனர் இந்த நிலையில் வருவாய்த்துறை பொதுப்பணித்துறை காவல்துறை மற்றும் விவசாயிகள் ஆகியோர் முத்தரப்பு பேச்சுவார்த்தை இன்று மாலை நடைபெற்றது இதில் தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் செந்தில் அரசன் முன்னிலையில் பொதுப்பணித்துறை உடுமலை பொள்ளாச்சி கோட்ட செயற்பொறியாளர் மகேந்திரன் மற்றும் காஞ்சித்துறை தாராபுரம் காவல்துறை கண்காணிப்பாளர் கலையரசன் தாராபுரம் குண்டடம் காவல் ஆய்வாளர் அருள் மற்றும் திருப்பூர் உப்பாறு பாசன விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிர்வாக குழு உறுப்பினர் சிவக்குமார் தலைவர் குணசேகரன் ஆகியோர் நடத்திய முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் திருமூர்த்தி அணையிலிருந்து உப்பார் அணைக்கு தண்ணீர் வழங்குவதற்கு ஒரு டிஎம்சி தண்ணீர் உள்ளதாகவும் அதனை வழங்குவதற்கு சட்ட முறைப்படி உத்தரவு பிறப்பித்து அதன் பிறகு வழங்க உள்ளதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர் இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் கொடுத்த வாக்குறுதியை உப்பாறு பாசன விவசாயிகள் ஏற்றுக்கொண்டனர் அதனால் போராட்டத்தை விவசாயிகள் தற்காலிகமாக ஒத்திவைத்தனர் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் உப்பார் அணைக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து ஒரு முழு கொள்ளளவு தண்ணீர் வழங்க வேண்டும் என்று கூறி கடந்த ஐந்து நாட்களாக உப்பார் விவசாயிகள் நாங்கள் உப்பார் அணிக்கு குடியேறும் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வந்தோம் இந்நிலையில் தாராபுரம் கோட்டாட்சியர் அவர்கள் இன்று பேச்சுவார்த்தைக்கு அளித்திருந்தார்கள் அதன் அடிப்படையில் இன்று தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் பங்கு பெற்றார்கள் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கூறும் பொழுது உப்பாருக்கு தண்ணீர் வழங்குவதற்கான நீர் இருப்பு உள்ளது என்பதையும் தெரிவித்துள்ளார்கள் ஆகவே நீர் இருப்பு இருப்பு இருப்பில் இருக்கக்கூடிய நீரை உப்பாரணைக்கு வழங்க மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கலந்து பேசி முடிவெடுத்து அறிவிக்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள் அந்த வகையில் இன்று அமைதியாக கலந்து செல்கிறோம் இதற்கு பின்னர் தண்ணீர் இருப்பதை ஒப்புக்கொண்ட ஒப்புக்கொண்டபடியால் தண்ணீரை விட்டு ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு உள்ளார்கள் ஆகைய ஆகையால் இப்போதைய பேர் பேச்சுவார்த்தை ஓரளவு வெற்றியில் முடிந்ததாக கருதுகிறோம் பந்தல் தொடருவதா அல்லது போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதா என்பதை விவசாயிகளுடன் கலந்து பேசி முடிவு செய்யப்படும்